சுவாமி வைகுண்டர் உடைய ஐயா ஐயா வழியில் வந்த சுவாமி வைகுண்டர் சாமி தோப்பு இங்கே வழிபாட்டு இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இதற்கு முன்பு ஒக்கி புயல் நேரத்தில் இங்கே வருகை தந்து இன்று இங்கு வந்ததற்கு எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. ஐயா வைகுண்டர் அவர்கள் சமூக நீதிக்காக பாடுபட்டவர். அவர் அடித்தள மக்கள் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே இது போன்ற செயல்களில் ஈடுபட்டவர். அவர் வழியில் லட்சக்கணக்கான மக்கள் நின்று சேவை செய்து வருகிறார்கள். ஐயா வைகுண்டர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சாதி பிரிவினை இல்லாத அடித்தள மக்கள் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே பாடுபட்டவர். இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள் பிரச்சனைகள் பல இருக்கிறது. என்னுடைய நூறு நாள் நடைபயணம் நிகழ்ச்சியில் நேற்றைய முன்தினம் மதுரை, நேற்று திருநெல்வேலி, இன்று கன்னியாகுமரி, நாகர்கோயிலில் என்னுடைய நடைபயணம் நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற இருக்கிறது. கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலே இயற்கை வளத்தை கொள்ளையடித்து அதற்கு அதை கேரளாவுக்கு எடுத்துச் சென்று மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் கேரளா வயநாட்டு பகுதியிலே மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் இறந்தார்கள். அது போன்ற ஒரு சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடைபெறலாம். கணக்கில்லாத, அனுமதி இல்லாத கனிம வளங்களை, இயற்கை வளங்களை சட்டத்திற்கு எதிராக சுரண்டி அழித்து தினம் தினம் ஆயிரக்கணக்கான லாரி மூலமாக கேரளாவுக்கு கடத்தி செல்கிறார்கள். இதற்கு எத்தனையோ முறை நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம், போராட்டம் நடத்தினோம், வழக்கு பதிவு செய்தோம், அறிக்கைகள் பல அறிக்கைகள் நான் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அரசாங்கம், குறிப்பாக திமுக அரசு எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக இதை தடுத்து நிறுத்தலாம். கேரளாவிலே அங்கே எந்த பகுதியிலும் மணல் எடுக்க முடியாது, பாறைகளை உடைக்க முடியாது, மலைகளை அழிக்க முடியாது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நீர் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும். எதுவுமே அங்கே கெடுக்க முடியாத சட்டங்களும் சூழல்களும் அங்கே இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே ஆட்சிக்கு வந்தவுடன் மலையை அழிப்பதும் மண்ணையை அழிப்பதும் ஆறுகளை அழிப்பதும் இயற்கை வளங்களை அழிப்பதும் இது ஒரு தொழிலாக வைத்திருக்கின்ற திமுக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுப்போம் என்று பல முறை வாக்குறுதிகள் கொடுத்தோம். இன்று மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு இடைக்கால ஒரு அறிக்கை. அது என்ன இடைக்கால அறிக்கை? அதுல என்ன பண்ண போறாங்க? ஏன் உங்களால பழைய ஓய்வூதியம் கொடுக்க முடியல? ஜெயலலிதா அம்மையார் இருக்கின்ற நேரத்திலே சாந்தா ஷீலா நாயர் அவர் தலைமையிலே ஒரு குழு அமைத்தார்கள். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைச்சார்கள். அந்த குழு பரிந்துரை எல்லாம் இருக்கு. இப்போ திடீர்னு கடைசி ஆண்டுல எங்களுடைய அழுத்தம் காரணத்தால் அழுத்தம் காரணத்தால் தான் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு குழு அமைத்து அதற்கு பரிந்துரைக்கு ஒரு குழு. ஆறு மாதமாக அமைதியாக இருந்த அந்த குழு பிறகு நான் அழுத்தம் கொடுத்து அறிக்கைகள் விட்ட பிறகுதான் ஒரு இடைக்கால ஒரு அறிக்கை. இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியம் கொடுக்கின்றார்கள். ஏழு மாநிலங்கள் கொடுக்கிறாங்க. அதிலும் தமிழ்நாட்டை விட மிக மோசமான நிதி நெருக்கடியில் உள்ள மாநிலங்களும் கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஏன் கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது?
இது அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்றுகின்ற ஒரு செயலா நான் பார்க்கிறேன். நான் நான் மட்டும் இல்லை, அரசு ஊழியர்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திமுக எதிராக தான் வாக்களிப்பார்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அவர்களை அவர்கள் மூலமாக அரசுக்கு வரும்.